Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய பயிர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா மஞ்சள். பேசிக்காக என்னோட நேட்டிவ் ஈரோடு, மஞ்சளோட நேட்டிவும் ஈரோடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஈரோடை தான் மஞ்சள் மாநகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து மஞ்சள் அப்படிங்கிறது வந்துட்டு சாகுபடி பண்ணக்கூடிய ஏரியா வந்து அதிகம், சாகுபடியும் அதிகமாக ஆகக்கூடிய, அதாவது ஈல்டு அதிகமாக கிடைக்கக்கூடிய பிளேஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு தான். ஸோ அந்த இடத்துல இருந்து வந்துட்டு நான் மஞ்சளுக்கான ரெக்கமெண்டேஷன் கரெக்டாக கொடுக்கலன்னா என்னை எப்படி கழுவி கழுவி ஊற்றுவாங்க எல்லாரும். ஸோ அதனால தான் நல்லா ஒரு டைம் எடுத்துக்கிட்டேன், நல்லா ரிசர்ச் பண்ணேன். நான் வந்து என் கடையில் எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அது எப்படி ரிசல்ட் வருதுன்னு சொல்லி நான் நல்லா கவனிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த ரெக்கமெண்டேஷனை இப்போ உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எந்த மாதிரி சாகுபடி பண்ணுனா எப்படி வந்து நம்ம நல்ல ஈல்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் எல்லா வீடியோலையும் சொல்றதுதான். எப்படின்னா மனுஷனை மனுஷனா மதிங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அண்ணே, அங்க ஒரு பொண்ணு நிக்குதுண்ணே.
பொண்ணு நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
மண்ணை மண்ணா மாத்துங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் ரெண்டு டைம் அஞ்சு கலப்பையில உழவு ஓட்டுங்க. குப்பை நல்லா இப்போ வந்து என்னன்னா நம்ம மஞ்சள் வந்துட்டு ஒரு பத்து மாத பயிர் மஞ்சள் காடு ஃபுல்லா போட போறோம். அதனால ஏழு டு எட்டு டிராக்டர் அளவுக்கு குப்பை வந்து கொட்டி நல்லா இறச்சி விட்டு இது போட்டுங்க, ரொட்டாவேட்டர் போட்டு நல்லா வந்து அந்த குப்பையெல்லாம் களைச்சி விட்டுருங்க. களைச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சாகுபடி பண்ணவே ஆரம்பிக்கணும். இந்த ப்ராசஸ்க்கு முன்னாடி ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்துட்டு உழவு ஓட்டிட்டு கேப் விட்டுருங்க. ஸோ அப்போ தான் மண்ணு மண்ணாக மாறும். இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். செகண்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா விதை நேர்த்தி, அதாவது சீட் ட்ரீட்மெண்ட். இது பண்ணாம போட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ்ல வந்து சொல்லிட்டேன். மறுபடியும் நான் இப்ப சொல்றேன், தயவு செஞ்சு விதை நேர்த்தி பண்ணி போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கான ஈல்டு சுத்தமா வராது, நோய் தாக்கம் அதிகமா இருக்கும், மஞ்சள் அழுகல் நோய் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ விதை நேர்த்தி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா எட்நூறு டு எட்நூத்தி ஐம்பது கிலோ விதை மஞ்சள் வந்து தேவைப்படுங்க. அதை நீங்க வாங்கி ஒரு நிழலான பகுதியில கொட்டி வச்சுட்டு ஸ்பிரிண்ட்டும் மோனோக்ரோட்டோபாஸ் இந்த ரெண்டையும் வந்து கலந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கு அப்புறம் அதை வந்து நல்லா ஒரு குட்டான் சேர்த்தி ஒரு குட்டானா போட்டு வச்சு அதுக்கு மேல தென்னை ஓலை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து போட்டு மூடி வச்சிருங்க. ஏன்டா இப்ப எடுத்துட்டு வந்தோடனே நம்ம வந்து கண்ணு நனைச்சு நம்ம வந்து வாழை நடவு பண்ண சொன்னோம், இதுக்கு மட்டும் ஏன் ஸ்ப்ரே பண்ணிட்டு மூடி வைக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா அது ஏதாவது ஒரு ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம வந்து டிஸ்டன்ஸ் விட்டு நடுறோம், முளைக்கலன்னா பிடுங்கி போட்டு நம்ம வேற கண்ணு போட்டுக்கலாம். இது ஏன் இந்த கேப், அதாவது வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் எதுக்கு மூடி வைக்க சொல்றேன் அப்படின்னா, அந்த கேப்ல வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மஞ்சள் வந்து விதை மஞ்சள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும், லைட்டா முளைப்பு முட்டும். ஸோ அந்த மஞ்சளை மட்டும் தனியா பிரிச்சுக்குங்க, முளைப்பு முட்டாத இருக்கிற மஞ்சளை தூக்கி போட்டுருங்க. இப்ப டைரக்டா போட்டிருந்தீங்க அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த விதை மஞ்சள் வந்து முளைக்காம போயிடும். அப்போ உங்களுக்கான அந்த இடத்துல வர்ற ஈல்டு வந்து குறைஞ்சிரும். ஸோ டோட்டலா வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த எட்நூத்தி ஐம்பது கிலோவில் எவ்வளவு வேஸ்டேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நீங்க இந்த முளைப்பு போட்டு பண்ணீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு பத்து டு இருபது கிலோவாச்சும் உங்களுக்கு வேஸ்டேஜ் போகும். ஸோ அந்த பத்து டு இருபது கிலோ எத்தனை இடத்துக்கு வந்து போகலாம், அந்த இடம் ஃபுல்லா உங்களுக்கான ஈல்டு வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த இதை தவிர்க்கிறதுக்காக தான் விதை நேர்த்தி பண்ணி மூடி வைக்க சொல்றோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து விதைச்சிடுறோம். இப்போ நான் இந்த வீடியோவில் எப்படி ஒரு ப்ராசஸ், அதாவது ஸ்டார்டிங் டு எண்டு அதை மட்டும் தான் சொல்ல போறேன். இன்னும் எப்படி நம்மளோட ஈல்டை வந்து பெருக்கலாம் அப்படிங்கிறத தனியாக இன்னொரு வீடியோ வந்து பண்ணலாம். ஏன்னா இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்து சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப பெருசா இருக்கும் அது. ஸோ அதனால அதை இன்னொரு வீடியோவா பண்றேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங் டு எண்டிங் என்ன பண்றது, எப்படி ப்ராசஸ் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ செகண்ட் ப்ராசஸ் வந்துட்டு விதை நேர்த்தி பண்ணிட்டோம். தேர்ட் ப்ராசஸ் வந்து நடவு பண்ணுவோம். நடவு பண்றப்ப எடுத்தோடனே நடவு பண்ணிடுமா? கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா அடியுரம் ரொம்ப முக்கியம் மஞ்சளை பொறுத்த அளவுக்கு. அதுக்கு அடியுரம் என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை டிஏபி, ரெண்டு மூட்டை சங்கமம் ஸ்பிக்கில் வந்து வருங்க வேப்ப முன்னாக்கு, சரிங்களா? ஸோ சங்கமம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு ப்ராடக்ட் வந்து கலந்து வரும். ஸோ அதையும் ஒரு மூட்டை டிஏபி அதை போட்டு நீங்க விதைக்க ஆரம்பிச்சீங்கன்னா கீழே அந்த அடிநோவு வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து வராமல் இருக்கும். ஏன்னா உள்ள இருக்க அந்த புழுக்கள் எல்லாம் இந்த சங்கமம் அப்படிங்கிற அதோட காரத்தினால செத்து போயிடும். நம்மளுக்கு வந்துட்டு கிழங்கு நோய் எதுவும் வராது. இது போட்டு விதைச்சிடுறீங்க. விதைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு பத்து டு இருபது நாள் கழிச்சு எகைன் வந்து நம்ம வந்து வேர் மருந்து கொடுக்கணும். வேர் மருந்து என்ன கொடுப்போம்? குளோரிஃபைரிபாஸும் எகைன் ஸ்பிரிண்ட், இந்த ரெண்டையும் வந்துட்டு ஏக்கராவுக்கு வந்துட்டு ஸ்பிரிண்ட் வந்து ஒரு கிலோ, குளோரிஃபைரிபாஸ் ஒரு லிட்டர் அப்படிங்கிற விதத்துல வந்து கலந்து தண்ணியில விடுறீங்க. விட்டு வேர் மருந்தா கொடுத்துட்றீங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் முப்பது நாள் ஆகும். முப்பது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆல் நைன்டீன் வந்து ஒரு டைம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? ஏன்னா இலை வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஸ்ப்ரே முடிச்சதுக்கு அப்புறம் களைகள் வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு களை மேலாண்மை எப்படி பண்ணோம் அப்படின்னா, விதைக்கிறீங்க பாத்தீங்களா, விதைச்சு ஒரு இன்னைக்கு விதைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு காலையிலேயே ஒரு டேங்க்குக்கு இருபத்தஞ்சு எம்எல் கோல்டு, சரிங்களா, ஆக்சி கோல்டுன்னு சொல்லி வரும். அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கான களை மேலாண்மையில ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான். இதை அடிச்சிட்டிங்கனாவே முக்காவாசி களை வந்து வளராது. ஸோ ஒரு மாசத்து வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை வந்து ஃபர்ஸ்ட் அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். அப்போ வந்து உங்களை வந்து களை மேலாண்மை வந்து பண்ண முடியாது. ஏன்னா கை களை மட்டும்தான் பிடுங்கி ஆகணும். இல்லை நான் வந்து களை மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறப்ப மில்க் what நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா வாழைக்கு, அதை வந்து நல்லா தணிச்சு பிடிச்சி லைட்டா இலையில எங்கேயும் படாத மாதிரி அடிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு களை மேலாண்மை பண்ணிக்கலாம். அதாவது ஒரு மாசம் கழிச்சதுக்கு அப்புறம். இப்ப அந்த களை மேலாண்மை பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒன்றரை மாசம் டு ரெண்டு மாசம் அந்த கேப்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆல் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஏக்கராவுக்கு பதினஞ்சு கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து கொடுத்துட்றீங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் மூணாவது மாசம் மூணாவது மாசம் என்ன பண்ணணும்னா உப்பு கொடுக்கணும். என்னென்ன உப்பு கொடுப்பீங்க? பொட்டாஸ், மெக்னீசியம் சல்பேட், சல்பேட் இருபதுக்கு இருபது, ஸ்பிக்ல கீர்த்தின்னு ஒரு நுண்ணூட்டம் வரும், இதை மட்டும் கொடுங்க போதும். சரிங்களா? இது கொடுத்ததுக்கு அப்புறம் மூணாவது மாசம் களை வெட்டி முடிச்சிடுறீங்க. அப்ப வந்து களை எதுவும் வராது. நாலாவது மாசம் என்ன பண்ணணும் அப்படின்னா களை மேலாண்மை. அகைன் வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அந்த மில்க் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நாலு மாசத்துக்கு அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா இலை நல்லா பெருசா வளர ஆரம்பிக்கும். ஸோ நிழல் வந்துடுறதுனால அவ்வளவுக்கா களைகள் வராது. நம்ம அதுக்கு மேல மருந்தடிக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஃபர்ஸ்ட் நாலு மாசத்துல இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா இப்படி இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து நிறுத்திடலாம். நாலு மாசம் டு அஞ்சு மாசம் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளூ கலர் பக்கெட் வருது பாத்தீங்களா, அதை வந்துட்டு ஏக்கராவுக்கு பதினஞ்சு கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து ஒரு டைம் கொடுத்துட்டு அது கூடயே ரெண்டு கிலோ ஹியூமிக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறம் zinc sulphate and ferrous sulphate வந்து ஆட் பண்ணுங்க. ஸோ ஆட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா சூப்பரா வந்துட்டு உங்களுக்கான வளர்ச்சி வந்து கிடைக்கும். அப்ப அஞ்சு டு ஏழு மாசத்துல வந்துட்டு அகைன் வந்து இதை ஒரு டோஸ் வந்து கொடுங்க. இப்ப அஞ்சாவது மாசம் ஒரு டோஸ் கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா, ஆறாவது மாசம் விட்டுட்டு ஏழாவது மாசம் இதை ஒரு டோஸா கொடுத்துருங்க. எட்டாவது டு பத்தாவது மாசத்துல என்ன பண்றீங்க அப்படின்னா ஆரஞ்சு கலர் பக்கெட் வரும் பாத்தீங்களா, அதையும் உங்களுக்கு அந்த வேர் மருந்து சொன்ன பாத்தீங்களா அந்த ஹியூமிக், அதையும் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிழங்கு மஞ்சள் வந்து ஊற ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து பொட்டாஸ் கண்டென்ட் எல்லாம் கொடுப்போம், கிழங்கு ஊற இருக்கு, அதுக்கு தான் நம்ம வந்து ஆரஞ்சு பக்கெட் வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து கொடுத்துட்டோம்னா கிழங்கு ஊற ஆரம்பிக்கும். அப்புறம் கிழங்கு புடுங்கி போடுறீங்க பாத்தீங்களா, அதுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி மறுபடியும் ஆரஞ்சு பக்கெட்டை வந்து ஏக்கராவுக்கு பதினஞ்சு கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து கொடுத்துட்டு வந்துருங்க. இது கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த ப்ராசஸ் மட்டும் பண்ணீங்கன்னாவே நோய் தாக்கத்துல இருந்தும் தப்பிச்சுக்கலாம், பூச்சிகள் பிரச்சனையில இருந்தும் தப்பிச்சுக்கலாம். பூச்சிகள் பிரச்சனை தப்பிச்சுக்கலாம், முழுசா தப்பிக்க முடியாது, சில மருந்துகள் அடிச்சுதான் ஆகணும். அதுவும் வந்து நான் வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு எப்படி என்னென்ன உரம் கொடுக்கணும், பூச்சி மருந்து என்னென்ன அடிக்கணும் அப்படிங்கறது வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து கிளியரா சொல்றேன். இது வந்துட்டு ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் என்ன ப்ராசஸ், மஞ்சள் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.